இன்றைய பத்து வாக்கியங்கள். அண்ட் மற்றும். ஒன்று. I like to read books and watch movies. நான் புத்தகங்கள் படிக்கவும் திரைப்படங்கள் பார்க்கவும் விரும்புகிறேன். இரண்டு. She bought some apples and oranges at the market. அவள் சந்தையில் சில ஆப்பிள்கள் மற்றும் ஆரஞ்சுகள் வாங்கினாள். மூன்று. He works hard and plays hard. அவன் கடினமாக உழைக்கிறான் மற்றும் கடினமாக விளையாடுகிறான். நான்கு. They went to the park and had a picnic. அவர்கள் பூங்காவிற்குச் சென்று ஒரு சிற்றுண்டி சாப்பிட்டனர். ஐந்து. The cat and the dog are good friends. பூனையும் நாயும் நல்ல நண்பர்கள். ஆறு. She speaks English and French fluently. அவள் ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு மொழிகளை சரளமாக பேசுகிறாள். ஏழு. He is tall and handsome. அவன் உயரமாகவும் அழகாகவும் இருக்கிறான். எட்டு. They traveled to Europe and Asia. அவர்கள் ஐரோப்பா மற்றும் ஆசியாவுக்கு பயணம் செய்தனர். ஒன்பது. I need a pen and a notebook. எனக்கு ஒரு பேனா மற்றும் ஒரு நோட்புக் தேவை. பத்து. She likes to sing and dance. அவள் பாடவும் நடனமாடவும் விரும்புகிறாள்.